நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். திருநெல்வேலி ஜோதிடர் S.S.Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோவில்பட்டி திரு கே சங்கரன்பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி, சனி பகவான் தரக்கூடிய சச யோகத்தில் இன்றைக்கு சிம்மம், அடுத்ததாக கன்னிக்கு கிடையாது, துலாம் விருச்சகம் லக்கணங்களுக்கு சசயோகம் சனி பகவான் எப்படி செய்வார் என்பதை பற்றி பார்க்கலாம். சிம்ம லக்கணத்திற்கு சனி ஆறு மற்றும் ஏழாம் இடத்திற்கு உரியவராகி ஏழாம் இடத்தில் மூலத்திரிகோண பலமும் திக்பலமும் பெற்று சசயோக நிலையை அடைவார். கடகலக்கணத்திற்கு அவர் ஏழாம் இடத்தில் ஆட்சி பலம் மட்டுமே அடைவார். சிம்மத்திற்கு கூடுதலாக மூலத்திரிகோண பலமும் சேரும். கடகத்திற்கு அவர் அஷ்டமாதிபதியாகி ஏழாம் இடத்தில் ஆட்சி பெறுவது போலவே சிம்மத்திற்கு அவர் ஆறுக்குடையவராகி ஏழாம் இடத்தில் பலம் பெறுவார். இந்த லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் பலம் பெற்று சசயோகம் தரும் சனியை ஆறுக்குடையவர் ஏழாம் இடத்தில் அமர்ந்து மனைவி ஸ்தானத்தை கெடுக்கிறார் என்ற அர்த்தத்திலும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கு பலம் பெற்றிருக்கும் சனியால் தாமத திருமணம் அல்லது திருமணமே ஆகாத நிலை, திருமணத்திற்கு பிறகும் வாழ்வில் பிடிப்பற்ற நிலை மற்றும் பொருத்தமற்ற பொருத்தமற்ற வாழ்க்கை துணை அல்லது கலப்பு திருமணம் போன்ற பலன்கள் நடைபெறும். சுவர் பார்வையோ சூட்சும வலுவோ பெறாமல் ஏழில் இருக்கும் சனி ஒரு ஆண்மகனை தன்னை விட வயதில் மூத்த பெண்ணிடம் நேசம் காண வைப்பார். ஜாதகர் பெண்ணானால் சில முறையற்ற தொடர்புகளுக்கு அடிகோடுவார். மேலும் ஜாதகருக்கு உண்மையான நண்பர்களோ பங்குதாரர்களோ அமைவது கடினம். சிம்மத்திற்கு சனி ஆறுக்குடையவராவதால் இங்கு பலம் பெறும் சனியால் ஜாதகருக்கு தாம்பத்திய உறவில் நாட்டமில்லாத நிலை வரலாம் அல்லது முறையற்ற உறவில் ஆர்வம் இருக்கும். சுக்கிரனும் கெட்டால் ஜாதகருக்கு சிற்றின்ப சுகம் கிடைப்பது கடினம். ஏழாம் இடத்தில் ஆட்சி வரும் சனி தனது மூணு ஏழு பத்தாம் பார்வைகளால் ஒன்பது லக்கணம் மற்றும் நான்காம் இடங்களை பார்ப்பார். ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கும் நிலையில் ஜாதகருக்கு தந்தையால் பயன் இருக்காது. சூரியனும் செவ்வாயும் வலு குறைந்தால் தந்தையிடம் சுமூக வரவு இருப்பது கடினம். தந்தையை விட்டு பிரிந்திருக்கலாம் அல்லது தந்தையை இளம் வயதில் இழக்கலாம்.
சனியின் லக்கண பார்வையால் ஜாதகரிடம் பிடிவாதமும் சந்தேக குணமும் சுயநலவாதியாகவும் இருப்பார். அடுத்தவரால் புரிந்து கொள்ள முடியாத மர்மமானவராக இருப்பார். மனதில் நினைப்பதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் எப்போதும் கம்கமாகவும் இருப்பார். ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் லக்கணத்தை பார்த்தால் அதில் ஒரு கிரகத்தை மட்டும் வைத்து ஜாதகரின் குண இயல்பை சொல்ல முடியாது. பார்க்கும் கிரகங்களில் அதிக வலிமை பெற்றது எது, அவை இருக்கும் இடங்கள் தன்மை என்ன, அந்த கிரகங்களின் குணங்கள் யாவை போன்ற அனைத்தையும் கணித்துத்தான் ஜாதகரின் குணங்களை துல்லியமாக கூற முடியும். மேலும் ஒரு சூட்சுமமாக கும்பத்தில் பலம் பெறும் சனி தன் பார்வைகளால் செவ்வாயின் இரு வீடுகளையும், அதாவது மேசத்தையும் விருச்சிகத்தையும் பார்த்து பலவீனமாக்குவார். இது ஒரு விதமான தனிப்பட்ட நிலை. இந்த அமைப்பு புதனின் மிதுன கன்னி லக்கணங்களுக்கு நல்லது. அதாவது மிதுனத்திற்கு ஆறாம் இடத்தையும் கன்னிக்கு எட்டாம் இடத்தையும் சனி பார்த்து கெடுப்பார். ஆனால் சிம்மத்திற்கு சனி கடும் பகைவர் என்பதால் ஏழாம் இடத்தில் அவர் மூலத்திரிகோண பலம் பெறும் நிலையில் ஒரே நேரத்தில் இந்த லக்கணத்தின் அம்மா ஸ்தானத்தையும் அப்பா ஸ்தானத்தையும் ஒரு சேர பார்த்து பலவீனமாக்குவார். ஒரு ஜாதகத்தின் உயிர் ஸ்தானங்களான தாய் தந்தையர் இடங்களை, அதாவது ஒரு கேந்திரத்தையும் ஒரு திரிகோணத்தையும் மற்றும் லக்கணத்தையும் ஒரே சமயத்தில் பார்த்து கெடுப்பதால் கெடுப்பதால் தான் சிம்ம சிம்மத்தின் நாயகனான சூரியனுக்கு சனி முற்றிலும் ஆகாத எதிரி ஆகிறார். கும்பத்தில் இருக்கும் சனி செவ்வாயின் அவிட்டம் அல்லது ராகுவின் சதயம் மற்றும் குருவின் புரட்டாதி நட்சத்திரங்கள் தான் இருக்க முடியும். ராகுவின் நட்சத்திரத்தில் இருந்தால் லக்னாதிபதி சூரியனுக்கும் ராகுவுக்கும் பகைவர் எனும் நிலையில் இன்னும் கடுமையான பலன்கள் இருக்கும். அடுத்ததாக துலாம் லக்கணத்தின் ராஜ யோகாதிபதியான சனி சுக்கிரனின் இன்னொரு லக்கணமான ரிஷபத்தைப் போல இந்த லக்கணத்திற்கு பாதகாதிபதியாகாமல் முழு யோகராக அமைந்து லக்கணத்தில் உச்சம் பெற்றும் நான்காம் இடத்தில் ஆட்சி பெற்றும் சசயோகம் தரும் நிலையை அடைவார். சூட்சும வலுவோ சுபத்துவமோ பெறாமல் லக்கணத்தில் தனித்து சனி உச்சம் பெறும் நிலையில் ஜாதகர் உயரம் குறைந்தவராக இருப்பார். எந்த ஒரு விஷயத்திலும் மற்றவர்களோடு ஒத்துப்போகாதவராகவும் தன்னை சுற்றி இருப்பவர்களோடு முரண்படுபவராகவும் விஷய ஞானம் இல்லாதவராகவும் சுபத்துவமின்றி வலிமை பெறும் சனி ஜாதகரை மாற்றுவார். சனி வலிமை பெற்று லக்கணத்தோடு தொடர்பு கொள்ளப்பெற்றவர்கள் சுயநலக்காரர்களாகவும் பிடிவாதக்காரர்களாகவும் குறுகிய மனப்பான்மை உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். நம்பிக்கையற்றவர்களாக இருப்பார்கள். தான் மனதில் என்ன நினைக்கிறோம் என்பதை வெளியில் காட்டிக்கொள்ளாதவர்களாகவும் வேஷம் போடுபவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். தாழ்வு மனப்பான்மையும் இருக்கும். இந்த லக்கணத்தின் ராஜ யோகாதிபதியான சனி உச்சம் பெறும் நிலையில் நன்மைகளை செய்ய மாட்டாரா என்று கேட்பீர்களேயானால் ஆமாம் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படியானால் துலாமுக்கு ராஜயோகம் எப்படி கிடைக்கும் என்ற கேள்வி வருமாயின் சனி பெறும் சுபத்துவமோ அல்லது சூட்சும வலுவோதான் அதற்கு பதில் சொல்லும். பரம்பொருள் தரும் வினோத அமைப்புகளில் இதுவும் ஒன்று. சனி என்பவர் முழுமையான பாவக்கிரகம். எந்த லக்கணத்தில் இருந்தாலும் எந்த பாவ அது அவர் பாவக்கிரகம்தான். துலாம் என்பதால் மட்டும் அவருடைய காரகத்துவங்களை சுபமாக மாறிவிடப் போவதில்லை. துலாத்திற்கு சனி உச்சமாகும் நிலையில் சூட்சும வலுவோ அல்லது சுபர் பார்வையோ பெறும் நிலையில் மட்டும்தான் நல்ல பலன்களை தருவார். இவைகள் இல்லாமல் அவர் உச்சம் மட்டும் பெறுவது அவர் தசையில் நன்மைகளை தராது. இன்னொரு பலனாக உச்சம் பெற்ற சனி இங்கே சுபரான சுக்கிரனோடு இருந்தால் ஜாதகர் அதீதமான காம ஈடுபாட்டோடும் சிறி லோலராகவும் இருக்கக்கூடும். பெண்களுக்கு இந்த அமைப்பு சற்று சிக்கலான வேறுவித நிலையை உருவாக்கக்கூடும். அதே நேரத்தில் இங்கே சனி தனித்திருந்து சூட்சும வலு பெறாத நிலையில் ஜாதகருக்கு பெண் சுகமே கிடைக்காமல் போகும் ஒரு வினோத நிலையும் உருவாகும். அது தீவிரமான ஆன்மீக ஈடுபாடு அல்லது துறவியாகும் நிலையாலும் இருக்கலாம். இதற்கு குருவின் நிலையையும் கவனிக்க வேண்டும். பார்வை நிலையை எடுத்துக்கொண்டால் லக்கணத்திலிருந்து சனி தன் பார்வைகளால் மூணு ஏழு பத்தாம் இடங்களை பார்க்கும் நிலையில் தனது தசையில் இளைய சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமையும் பிரிவினையும் தருவார். செவ்வாயும் குருவும் இருக்கும் நிலையை பொறுத்து சகோதர விரயம் கூட ஏற்படக்கூடும். மூன்றாம் இடம் சகாயஸ்தானம் என்பதால் இதை பார்க்கும் சனியால் பிறரிடமிருந்து உதவிகள் கிடைக்காத நிலையும் ஜாதகருக்கு மனச்சஞ்சங்களும் சஞ்சலங்களும் இருக்கும். லக்கணத்திற்கும் சனி ஏழாம் இடத்தை பார்ப்பதால் தாமத திருமணம் மற்றும் தாம்பத்திய சுகம் கிடைக்காத ஒரு நிலையையும் உண்டு பண்ணுவார். பொருத்தமற்ற வாழ்க்கை துணையோ காதல் கலப்பு திருமணமோ நடக்கும். வலுப்பெற்ற சனியின் பத்தாம் இட பார்வையால் ஜாதகருக்கு நிரந்தர வேலையோ தொழில் அமைப்புகளோ அமைவது கடினம். ஜீவனாதிபதி சந்திரனும் வலிமையை இழந்திருந்தால் ஜாதகரால் எதிலுமே நிலையாக இருக்க முடியாமல் அடிக்கடி தொழில் அமைப்புகளை மாற்றிக்கொண்டே இருப்பார். துலாம் லக்கணத்திற்கு நான்காம் இடத்தில் ஆட்சி பெற்று சசயோகம் நிலையில் இருக்கும் சனி சூட்சும வலுப்பெறாமல் வெறும் ஆட்சி பலத்தை மட்டுமே அடைந்திருக்கும் நிலையில் நான்காம் இடத்தின் முக்கிய செயல்பாடான செயல்பாடுகளான வீடு, வாகனம், தன் சுகம், கல்வி, அம்மா ஆகியவற்றில் கெடுதல்களை செய்வார். மகரத்தில் இருக்கும் சனி சூரிய சந்திர செவ்வாயின் நட்சத்திரங்களான உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களில்தான் இருக்க முடியும். இவர்கள் மூவரும் லக்னாதிபதி சுக்கிரனுக்கு ஆகாதவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயினும் துலாத்திற்கு சந்திரன் பத்தாம் இடத்துக்கு உரியவர் என்பதால் சனி திருவோணம் நட்சத்திரத்தில் இருப்பது சிறிது கெடுபலங்களை குறைக்கும். இங்கிருந்து ஆறு பத்தாம் வீடுகளையும் லக்கணத்தையும் சனி பார்க்கும் நிலையை கவனித்தோமானால் ஆறாம் இடத்தை அவர் பார்ப்பதே நன்மைகளை தரும். குருவும் நன்மை தரும் அமைப்பில் இருந்தால் நோய், கடன், எதிரிகளற்ற வாழ்வு எதிர் எதிரிகளற்ற வாழ்வு அமையும். கடன் வாங்குவதில் விருப்பமற்றவராகவும் கடன் வாங்க தேவையில்லாதவராகவும் ஜாதகர் இருப்பார். ஆரோக்கிய வாழ்வும் உண்டு. சனியின் பத்தாம் இட பார்வையால் ஜாதகருக்கு நிலையில்லாத தொழிலமைப்பு இருக்கும். சந்திரனும் வலுவிழந்தால் நடைபெறும் தசைகளையொட்டி தொழில் மாறிக்கொண்டே இருக்கும். மாதமானால் இவ்வளவு வருமானம் என்ற ஒரு நிலையான வருமானம் ஜாதகருக்கு இருக்காது. ஒரு மாதம் வரும்படி அடுத்த மாதம் வெறும்படி என்ற நிலை இருக்கும். லக்னத்தை சனி வலுத்து வலு வலுப்பெற்று பார்க்கும் நிலையில் ஜாதகரிடம் சந்தேக குணம் இருக்கும். வேறு சுபர்கள் யாரும் லக்னத்தை பார்க்கவில்லை எனில் ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என்ற மனநிலையில் நல்ல வாய்ப்புகளை தவற விடுபவராக இருப்பார். பிடிவாதம், குறுகிய மனப்பான்மை, மந்தமான செயல்பாடு, தாழ்வு மனப்பான்மை போன்றவைகள் ஜாதகரிடம் இருக்கும். பொதுவாக எந்த ஒரு லக்கணத்திற்குமே சனி நான்காம் இடத்தில் வலுப்பெறுவது நல்லதல்ல. அந்த இடத்தின் முக்கிய நிலைகளான அம்மா, சொந்த வீடு, கல்வி போன்றவைகளை அவர் பாதிப்பது ஒரு பக்கம் என்றாலும் இந்த இடத்தில் அவரை நன்மை செய்ய வைக்கும் குருவின் பார்வை அவருக்கு முழுமையாக கிடைக்க முடியாது என்பதுதான் நிஜம். லக்கணத்துக்கு நான்கில் இருக்கும் சனியை அவருக்கு திரிகோணத்திலிருந்து குரு பார்க்க வேண்டுமானால் குரு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் மறைந்துதான் பார்க்க முடியும். மறைவிடங்களில் இருக்கும் குருவின் பார்வைக்கு முழு பலன் கிடைக்காது என்பதால் சனி வேறு வகையில்தான் சூட்சும வலு அடைய வேண்டியிருக்கும். அடுத்ததாக விருச்சிக லக்கணத்திற்கு நான்காம் இடமான கும்பத்தில் ஆட்சி பலத்தையும் மூலத்திரிகோண பல நிலையையும் பெற்று சனி சசயோகம் தரும் அமைப்பை பெறுவார். மேலே துலாம் லக்கணத்திற்கு சனியின் நான்காம் இட பலன்களை சொன்னவைகள் அனைத்தும் விருச்சிகத்திற்கும் பொருந்தும். ஆனால் விருச்சிகநாதன் செவ்வாய்க்கு சனி ஆகாதவர் என்பதாலும் கும்பத்தில் அவர் மூலத்திரிகோண பலமும் அடைவார் என்பதாலும் கெடுபலன்கள் அதிகமாகத்தான் இருக்கும்.
சனி சுபத்துவ சூட்சும வலுப்பெற்றால் மட்டுமே கெடுபலன்கள் இருக்காது. சனி வலுப்பெற்று நான்காம் இடத்தில் அமரும் நிலையில் வீடு, வாகனம், கல்வி, தாயார் வழிகளில் குறைகளை செய்வார். உபசயஸ்தானமான மூன்றாம் இடத்திற்கு சனி அதிபதியாகி அந்த இடத்திற்கு இரண்டாம் இடத்தில் வலுப்பெறுவதால் மூன்றின் ஆதிபத்தியங்களான தைரியம், எழுத்து, புகழ், இசைத்திறன், இளைய சகோதரம், விடாமுயற்சி போன்றவை வலுப்பெறும். இந்த இடத்தில் இருக்கும் சனி செவ்வாயின் அவிட்டம் நட்சத்திரம் இருந்தால் சனி திசையில் ஆறாம் இடத்தின் அசுப பலனே அதிகமாக நடக்கும். ராகு நன்மை தரும் அமைப்பில் இருந்தால் மட்டுமே ராகு நட்சத்திரத்தில் சனி இருப்பது ஓரளவு பலனளிக்கும். பூரட்டாதியில் சனி இருந்தால் கெட்ட பலன்கள் குறையும். சனியின் பார்வை பலன்களை எடுத்துக்கொண்டால் இங்கிருந்து சனி ஆறு, பத்து மற்றும் லக்கணத்தை பார்வையிடுவார். எப்போதுமே பாவக்கிரகங்கள் ஆறாம் இடத்தை பார்வையிடுவதும் அந்த இடத்தில் இருப்பதும் நல்ல நிலை நல்ல நிலை என்பதால் சனி இந்த இடத்தை பார்ப்பதால் ஆறாம் இடம் கெட்டு ஜாதகருக்கு கடன், நோய், எதிர்ப்புகள் போன்ற பிரச்சனைகள் இருக்காது. அதோடு தன் மேசராசியை மூலத்திரிகோண இடமாக கொண்ட செவ்வாயும் லக்னாதிபதி என்றாலும் நேர்முக வலு இழந்து சூட்சம வலுப்பெற்றிருப்பது நல்லது. கும்பத்திலிருந்து சிம்மத்தை சனி பார்க்கும் நிலை எந்த லக்கணத்துக்குமே சரியானதல்ல. பொதுவாக அனைத்து லக்கணத்திற்கும் சிம்மராசி தொழில் அமைப்பிற்கு காரணமாவது என்பதால் எந்த ஜாதகத்திலும் சிம்மத்தை சனி பார்ப்பது நல்லதல்ல. நமது மூல நூல்கள் சிம்மத்தை சனி வலுப்பெற்று பார்க்கக்கூடாது என்று சொல்வதற்கு மறைமுக அர்த்தம் என்னவெனில் கும்பத்தில் சனி இருக்கக்கூடாது என்பதுதான். மேலும் தந்தைக்கு காரகனான சூரியனையும் அவனுடைய வீடான சிம்மத்தையும் சனி பார்ப்பது ஜாதகருக்கு தந்தையின் ஆதரவு கிடைக்காத நிலையும் சரியில்லாத தந்தையையும் உருவாக்கும். ஜீவனஸ்தானத்தை சனி பார்க்கும் நிலையில் நிலையான வேலையோ நிரந்தரமான தொழிலமைப்போ ஜாதகருக்கு இருப்பது கடினம். இந்த இடத்தை பார்க்கும் சனியால் அரசு வேலை அரசு வேலைவாய்ப்பு குறையும். கடினமான இடங்களில் பணிபுரியும் நிலையோ கீழ்நிலை பணி வாய்ப்பையோ இங்கே இருக்கும் சனி உருவாக்குவார். லக்கணத்தை சனி பார்ப்பதால் ஜாதகருக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். ஜாதகரின் முக்கிய குணமாக சுயநலம், பிடிவாதம் இருக்கும். குறுகிய மனப்பான்மையும் சனியால் வரும் சந்தேக குணமும் உடன் பிறந்திருக்கும். இத்துடன் பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.